அடுத்து இன்னொன்று வருது, மிக முக்கியமானது, அதை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். வாசிங்க. ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் வாசி. வெளிப்படுத்தல் ஆறு எட்டு வாசி.
அப்பொழுது நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதின்மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
நல்லா கவனிங்க. அடுத்து ஒரு பெரிய காரியம் நடக்குது. இது நடக்க போகுது, அடுத்து வரப்போறது ஒரு பெரிய காரியம். உலகளாவிய மிகப்பெரியதான ஒரு யுத்தம், அதை ஒட்டி கொள்ளை நோய், அதை ஒட்டி பஞ்சம், அதை ஒட்டி இயற்கை பேரழிவு, இது நாலும் ஒன்றா நடக்க போகுதுன்னு அந்த ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது. அப்ப அந்த நடுவில் ஒரு கருப்பு குதிரை இருக்குதே, அது என்னங்க செய்யும், அதை பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கருப்பு குதிரையை பத்தி ஆறாவது வசனம் வாசிங்க. ஆறாவது வசனம்
ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
நல்லா கவனிங்க. இது எதை பத்தி சொல்லப்படுதுன்னா, உணவு பஞ்சம், இந்த கொள்ளை நோய்க்கும் பெரிய பேரழிவுகள், மரணம், உலகளாவிய மரணம், இது ரெண்டுத்துக்கு நடுவில் ஒன்று வரப்போகுது. என்னன்னா பஞ்சம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பஞ்சம் கருப்பு குதிரை, குறிப்பா கோதுமை பஞ்சம். ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமை என்றும், இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா வீட் அண்ட் பார்லின்னு இருக்கும். இது ரெண்டும் மிகப்பெரிய பஞ்சம் வரும். இது எங்கிருந்து வரும், எங்க ஆரம்பிக்கும், அதுவும் துல்லியமா இருக்கு. எங்கிருந்து ஆரம்பிக்கும் வாசிங்க. சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசி. சகரியா ஆறு ஆறு வாசி. கருப்பு குதிரை எங்க போச்சு? வடதேசத்துக்கு புறப்பட்டு போயின அப்படின்னு இருக்கு. இப்போ எருசலேமை மையமா வச்சுதான் இது நடக்குது. எருசலேமை தான் கேட்கிறாரு, நீங்க எத்தனை வருஷம் எருசலேமில் கோபமா இருப்பீங்க அப்படின்னு. எருசலேமில இருந்து வடக்கு பக்கம் ஒரு கோடு போட்டீங்கன்னா நேரா போய் அது நிற்கிற ஒரு சிட்டிக்கு பேர் தான் மாஸ்கோ, ரஷ்யா. இந்த ரெண்டாயிரத்தி இருபது இது ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில உலகத்திலேயே இந்த யுத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆரம்பிச்சிச்சு, இந்த இருபத்தஞ்சு முடிய போது, ஏறக்குறைய அந்த யுத்தம் தொடங்கி நாலு வருஷம் ஆக போகுது. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகத்திலேயே கோதுமை தயாரிக்கிற நம்பர் ஒன் நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா உக்ரைன். இவங்க தான் கோதுமை என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பேர் உண்டு, பிரெட் பேஸ்கெட் ஆஃப் யூரோப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐரோப்பா முழுக்க பிரெட்டுக்கான கோதுமை இவங்ககிட்ட தான் போகும். ரெண்டாவது அதிகமாக கோதுமை தயாரிக்கிற இன்னொரு நாடு ரஷ்யா. இவங்க ரெண்டு பேர் தான் அதிகமாக கோதுமை தயாரிக்கிறவங்க. இந்த ரெண்டு நாடும் சண்டை போட்ட உடனே உலகளாவிய கோதுமை தட்டுப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு லாஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து உணவு பஞ்சம் உலகளாவிய பஞ்சமா மாறுச்சு. எல்லா பகுதியிலும் உணவு பஞ்சம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மிக மோசமான உணவு பஞ்சம் ஸ்ரீலங்காவை தாக்குச்சு. இது மே மாசம் ஸ்ரீலங்காவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்து பர்டிகுலரா கோதுமை தட்டுப்பாடு உலகளாவிய தட்டுப்பாடா மாறி அந்த ஒரு காலகட்டத்தில் மட்டும் கோதுமை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்துச்சு. இங்க இருக்கு பாருங்க,
பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தொட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிலோ கோதுமை மாவு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
எவ்வளவு? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த சம்பவம். உலகளாவிய கோதுமை தட்டுப்பாடு ஏற்பட்டது, எல்லா பக்கமும் நடந்துச்சு. அடுத்து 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 ஒவ்வொரு நாட்டிலையும் கோதுமையினுடைய விலை உச்சமா போச்சு. இந்தியாவில் கூட அந்த நேரத்தில் கோதுமையுடைய அளவு வந்து குறைஞ்சு போச்சு. வரலாறு ஏழு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு கோதுமை குறைஞ்சிச்சு. இந்தியாவும் கோதுமை ஏற்றுமதியை நிறுத்திருச்சு. என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கே கோதுமை பத்தாது, நார்த் இந்தியாவுக்கு கோதுமை பத்தாதுன்னு சொல்லி கோதுமையை நிறுத்திட்டாங்க. வேதம் சொன்னபடியே உணவு பஞ்சம் உலகளாவிய பஞ்சமாய் மாறுச்சு. குறிப்பா ஆரம்பிச்ச இடம் எதுனா ரஷ்யா, உக்ரைன் வடக்கு பக்கத்துல இருந்து ஆரம்பிச்சிச்சு. சகரியா ஆறு ஆறு, வெளிப்படுத்தல் ஆறு ஆறு, இந்த ரெண்டுலையும் உள்ள வசனம் அப்படியே நூறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல நம் கண்களுக்கு முன்பாக நடந்துச்சு. இவ்வளோ பெரிய சம்பவங்கள் பூமியில நடந்துட்டு இருக்கு. ஒரு கொள்ளை நோய் முடியுது, ஒரு கடும் பஞ்சம் ஒன்று ஆரம்பிக்குது. இந்த பஞ்சம் அப்படியே உச்ச நிலையை அடைஞ்சு இன்னைய வரைக்கும் விலைவாசி அடுத்த லெவலுக்கு போயிருச்சு. உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், இப்பவே நீங்க அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கிட்ட விற்கிது இல்லையா? ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா தானே அரிசி விலை இப்போ. அதுவே கொரோனா நேரத்தில் நாற்பது ரூபா இருந்துச்சு. இப்போ அது அஞ்சு வருஷத்துல எத்தனை மடங்கு ஆயிருச்சு? நூறு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருச்சு. எழுபது ரூபா எண்பது ரூபா, சில இடங்களெல்லாம் தொண்ணூறு ரூபா கிட்ட இருக்கு. இன்னும் போக போக நூறு ரூபாயை தாண்டிடும், நூறு ரூபா தாண்டிடும். விலைவாசி ஒரு உச்சத்துக்கு நாம் போயிடுவோம். வேதம் சொன்னபடி கோதுமை தட்டுப்பாடு, கோதுமை விலையேற்றம் எல்லா பக்கமும் வர தொடங்கிருச்சு. அதுக்கு நடுவுல ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வசனத்துல எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே, நீங்க இந்த வசனத்தை ஏதோ இன்னைக்கு எழுதியிருக்கிறாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவுல யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. கோதுமை ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமைன்னு சொல்லி மிகப்பெரிய கோதுமை தட்டுப்பாடு வந்தபோது எண்ணெயும் திராட்சை ரசமும் என்ன ஆகாதான், சேதப்படாது. இந்த கோதுமை தட்டுப்பாடு உச்சத்துல போயிருக்கிற இந்த காலகட்டத்தில், உணவு பஞ்சம் உச்சமா எல்லா விலைவாசியும் ஏறி இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு பொருள் மட்டும் இன்னைக்கு உலகத்தின் பொருளாதாரத்தை காப்பாத்திக்கிட்டே இருக்கு, நிர்ணயிக்குது. என்ன பொருள்? கச்சா எண்ணெய். கச்சா எண்ணெய் இன்னும் விலை என்ன செய்யல. தங்கம் எவ்வளவு வரும் இப்போ? தங்கம் ஒரு சவரன் எவ்வளவு? ஆ? சும்மா சொல்லுங்க, போட்டிருக்கவங்க சொல்லுங்க, போடாதவங்களுக்கு தெரியாது. போட்டிருக்கவங்க சொல்லுங்க, எவ்வளோ இப்போ? ஒரு லட்சமா? ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. நாங்கள் பெந்தகோஸ்தையை பற்றி பேசினா திட்டினான் ஒரு காலத்தில். இப்போ அவனே பெந்தகோஸ்தையாக மாறிக்கிட்டு இருக்கான். இப்போ எங்களை விட அவன் தான் அதிகமாக போன்றான். எதுக்குங்க தங்கத்தெல்லாம் போய் வாங்கிக்கிட்டு ஏன் போட்டுக்கிட்டு அப்படிங்கிறான். வாங்க, இன்னும் வரும். நீங்கள் கடைசியாக எங்களை போல் மாறும் காலம் ஒன்று வருகிறது. கவனிங்க, இப்போ தங்கத்தின் விலை உச்சத்துக்கு இப்படி போயிருச்சு. இந்த பக்கம் போனா இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருச்சு. அரிசி விலை எல்லா விலையும் ஏறி போச்சு. ஆனால் உலகத்தின் பொருளாதாரத்தை காப்பாத்துற எண்ணெய் விலை இன்னும் அதே நூறு நூத்தி நாற்பதுக்குள்ளதான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா அப்படியே தான் இருக்குது. இன்னைக்கும் உலகத்தின் பொருளாதாரத்தை காப்பாத்துறது எண்ணெய் தான். இன்னொரு விஷயம் தெரியுமா? கோதுமையாவது ரெண்டாயிரம் வருஷமா இருக்குது, ஓகே ரைட்டு பரவாயில்ல. ஆனா எண்ணெய், உலகத்தின் பொருளாதாரத்தை காப்பாத்துற இந்த எண்ணெய் பூமிக்கடியில இருக்குங்கிறத மனுஷன் கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளுக்கு சாரி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளுக்கு மேல, எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் சொல்றாங்க. கலிஃபோர்னியால அமெரிக்கால தான் அதை கண்டுபிடிச்சாங்களாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பூமிக்கடியில் எண்ணெய் இருக்குதுன்னு சொல்லி. இன்னைக்கு உலகத்தின் எண்ணெயை நிர்ணயிக்கிற நாடு சவுதி அரேபியா. அவங்க கிட்ட என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகள்ல. அப்புறம் ரெண்டாம் உலக யுத்தம் வந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கு மேலே தான் அவங்க முதல் முதல்ல தோண்டி எண்ணெய் எடுத்திருக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, மனுஷன் பூமிக்கடியில் என்ன இருக்குன்றதை கண்டுபிடிச்சதே ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான். ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது, கோதுமை தட்டுப்பாடு வரும்போது எண்ணெய் சேதப்படாமல் இருக்கும். இத்தனை துல்லியமாய் தீர்க்க தரிசனம் சொன்ன தேவனும் வேதமும் உலகத்தில் எங்கும் இல்லை. அது பரிசுத்த வேதாகமமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும். எத்தனை துல்லியமான தீர்க்க தரிசனம் பாருங்க. கோதுமை தட்டுப்பாடு வரும் பொழுது ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமைனா ஒரு ரூபா தானே. ஒரு ரூபா இல்லை, ஒரு பணம் என்பது நீங்க என்னன்னு புரிஞ்சுக்கணும். பைபிள் காலத்துல ஈஸியா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இப்போ யோவான் ஆறுல நீங்க வாசிக்கும் போது ஒரு ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு ஆண்டவர் கொடுக்க சொல்றாரு. ஆண்களுக்கு மட்டும், பெண்கள் கணக்கு இல்லை அங்க, குழந்தைகள் கணக்கு இல்லை. அந்த கணக்கெல்லாம் சேர்த்தா ஒரு இருபதாயிரம் பேருன்னு சொல்றாங்க. ஆண்களே ஐயாயிரம் பேர், பெண்கள் ஒரு ஐயாயிரம்னா அது ஒரு பத்தாயிரம் ஆச்சு. ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு குழந்தைன்னா அது ஒரு பத்தாயிரம் ஆச்சு. ஏறக்குறைய இருபதாயிரம் பேர் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ பேர் வனாந்தரத்துக்கு வந்துட்டாங்க. வந்த பிறகு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நீங்களே சாப்பாடு கொடுங்கன்றார். அப்படி சொன்ன உடனே சீஷர்கள் சொல்றாங்க, இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்க எவ்வளோ ஆகும், எவ்வளோ விலை ஆகும்னாங்க. இருநூறு பணம் ஆகும் என்றார்கள். ஒரு இருபதாயிரம் பேருக்கு சாப்பாடு போடணும்னா இருநூறு பணம் அப்படின்னு சொன்னா ஒரு பணம் என்பது எவ்வளோ பேருன்னு பார்த்துங்களேன். ஒரு பணம் என்பது எவ்வளோ பேருக்கு ஆகும்? கிட்டத்தட்ட நூறு பேருக்கு சாப்பாடு போடலாம். நூறு பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு ஒரு பணம் அப்படின்னு அர்த்தம். அப்போனா இன்னைக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபானாலும் நூறு பேருக்குன்னா எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு? ஐயாயிரம் ரூபா ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு ரூபானாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. கோதுமை அந்த விலை விற்கும்னு இருக்கு. நீங்கள் கேள்விப்பட்டீங்க, ஒரு கிலோ கோதுமை எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு. அதே காலகட்டத்தில் ஸ்ரீலங்காவில் மூவாயிரம் ரூபா, அதே காலகட்டத்தில் பர்மாவில் பத்தாயிரம் ரூபாய் கோதுமை. அவங்க ஊர் விலைக்கு நான் சொல்கிறேன். கோதுமையின் விலை உச்சத்தை அடைந்தது. வேதம் சொன்னபடி ஒரு பக்கம் கோதுமை விலைவாசி, இன்னொரு பக்கம் எண்ணெய், இன்னொன்று திராட்சை ரசம். அதை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஒயின் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இன்னைக்கு நிறைய நாட்டுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றிக்கிட்டே இருக்கு. நிறைய நாடு, எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு பொருளாதாரத்துக்கு மிகவும் நிறைய வருமானம் வர்றது இன்னொரு பகுதி எதுன்னு கேட்டால் குடி. ஆண்டவர் சொல்றார், கடைசி காலத்தில் பெருந்திண்டியினாலும் குடி வெறியினாலும். நோவா காலம் எப்படி இருந்துச்சா? புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும். கடைசி காலத்துல அப்படி இருக்கும்னாரு. இப்போ ஒரு பக்கம் உலகளாவிய குடி, பயங்கரமான குடி, இன்னொரு பக்கம் கோதுமை தட்டுப்பாடு, இன்னொரு பக்கம் எண்ணெய் சேதப்படாமல் இருக்கிறது. வேதம் சொன்னபடியே துல்லியமான தீர்க்க தரிசனம். ஆறாம் அதிகாரம் ஆறு அஞ்சு ஆறு வசனங்கள் நம் கண்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தின விசேஷம் நூறு சதவீதம் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஒட்டி தான் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் நடக்கணும். அங்கே நாலு விதமான மரணத்தை குறித்து வேதம் சொல்லுது. நான்கு விதமான மரணத்தை குறித்து. ஒன்று பட்டயத்தினாலும், இன்னொன்று பஞ்சத்தினாலும், இன்னொன்று சாவினாலும், பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும். இந்த நாலு வகையான மரணம்னா என்ன? அது வரப்போது இது மூணும் எப்படி கரெக்டா நடந்துச்சோ, வெள்ளை குதிரை, சிவப்பு குதிரை, கருப்பு குதிரை, இது எல்லாம் எப்படி நடந்ததோ அதே மாதிரி இந்த மஞ்சள் நிறம் உள்ள குதிரையும் நடக்கும். நடக்கும் இல்ல, நடக்க ஆரம்பித்திருக்கிறது. அது இனி வருகிற நாட்களில் நம் கண்களுக்கு முன்பாக மிக வேகமாக நடக்கும். அப்படி நடக்கும்போது புதுசா நீங்க பார்க்க கூடாது. இப்ப இது உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது முன்னெச்சரிக்கை.
இது என்னது? முன்னெச்சரிக்கை. கொரோனாவுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆண்டவர் இதே மாதிரி தான் எல்லா இடங்களுக்கும் சொல்ல சொன்னார். இந்த ட்ரிப்பு, போன ட்ரிப்பு கொரோனாவுக்கு முன்னாடி கர்த்தர் சொன்ன சொன்ன போது அவர் யூஸ் பண்ண விதத்துக்கும் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் யூஸ் பண்றது இன்னும் அதிகமா இருக்கு. நிறைய ஜனங்களுக்கு சொல்ல வைக்கிறார். அப்பனா அந்த காரியம் மிக பெருசு வரப்போது, உங்களுக்கு முன்னெச்சரிக்கையா சொல்லப்படுது, நீங்கள் ஆயத்தப்பட வேண்டிய காலம் வந்திருக்கு. நாலு வகையான அழிவுக்கான காரணங்கள் நடக்க வரும். முதலாவதாக பட்டயத்தினாலும் அப்படின்னு இருக்கு. பட்டயத்தினாலும்னா யுத்தம். தூதன் கையில பட்டயம் இருந்தாதான் அதுக்கு பேர் கொள்ளை நோய். மனுஷன் கையில பட்டயம் இருந்தா அதுக்கு பேர் என்னது? யுத்தம். இந்த யுத்தம் எந்த யுத்தமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு காலத்துல, அதாவது சாரி வருகையின் காலத்துல நடக்க வேண்டிய ஒரு கடைசி யுத்தம் இருக்கு. வாசிங்க, சப காலத்துல கடைசி யுத்தம், அதுக்கு தான் சொல்றேன். எசேக்கியேல் முப்பத்தி எட்டு எட்டை வாசிங்க.
அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய். பட்டயத்துக்கு நீங்கலாகி பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசத்தில் கடைசி வருஷங்களிலே வருவாய்.
இந்த யுத்தம் எப்ப நடக்கும்? இந்த யுத்தம் எப்ப நடக்கும்? கடைசி வருஷம். பற்பல ஜனங்களை சேர்த்துக் கொள்ளப்பட்டவங்கன்னா இஸ்ரவேலர்கள். நீங்க அங்கேயே நிறுத்திட்டு திருப்பி நான் சொல்லும் போது அங்கிருந்தே வாசிங்க. இப்ப இந்த வசனம் வாசிங்க, அதே அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசிங்க. அதே அதிகாரம் பதினாறு.
நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வருவாய். கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும்.
அப்ப நல்ல தெளிவா இருக்கு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கடைசி காலத்துல இது என்ன செய்யணும்? நடக்கணும். கடைசி காலம் என்பது இஸ்ரவேல் திரும்பி வருவது. அவங்க வந்து எழுபது வருஷம் கழிச்சு தான் சிவப்பு குதிரை. சிவப்பு குதிரைக்கு பின்னாடியே என்ன வரணும்? மங்கின நிறம் உள்ள குதிரை ஒன்று வர வேண்டும். இப்போ அந்த சிவப்பு குதிரையினோட காலங்கள் நம்ம பார்த்தோம், கருப்பு குதிரை பார்த்தோம். அடுத்து இப்போ என்ன வரணும்? மங்கின நிறம் உள்ள குதிரை வரணும். எழுபது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் வரிசையா ஒன்னு பின் ஒன்னாடி ஒன்று வரணும். இப்போ இந்த யுத்தம் பட்டயம் எந்த இடத்துல வரும், எங்கே வரும்? கடைசி வருஷத்துல வரணும். இஸ்ரவேலுக்கு விரோதமா அந்த யுத்தம் வரணும். அந்த யுத்தம் இஸ்ரவேல்ல எங்க வரணும்? நீங்க முப்பத்தெட்டு எட்டுல எங்க நிறுத்துனீங்களோ அங்கிருந்து வாசிங்க.
நெடுநாள் பாழாய் கிடந்து பிற்பாடு ஜாதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லாரும் சுகத்தோடே குடியிருக்கும் இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய்.
எதுக்கு விரோதமா வரும்? இஸ்ரவேலின் முப்பத்தி ஒன்பது ரெண்டு வாசிங்க. முப்பத்தி ஒன்பது ரெண்டு.
நான் உன்னை திருப்பி உன்னை ஆறு துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களில் இருந்து எழும்பவும் இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி.
திருப்பி எங்க வரப்போகுது?
இஸ்ரவேல் மலை.
வசனம் தெளிவா சொல்லுது, இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் நீ வருவாய். யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இஸ்ரவேல் மலைகளுக்கு விரோதமா வரப்போற வடக்கு பக்கத்துல இருந்து எழும்புற ரஷ்யாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான ஆரம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரவேலுக்கு விரோதமாக, குறிப்பா இந்த மலைக்கு விரோதமாக தான் யுத்தம் ஆரம்பிச்சிச்சு.
இந்த யுத்தத்தை தான் இவங்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பேரு அல்-அக்ஸா ஃப்ளட் அப்படின்னு பேரு. இந்த யுத்தம் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம தாண்டி போயிட்டு இருக்கிறோம். முதலாம் உலக யுத்தம் நாலு வருஷம், ரெண்டாவது உலக யுத்தம் எட்டு வருஷம், மூணாவது உலக யுத்தம் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதோட அதோட ஆரம்ப புள்ளி அங்கதான் இருக்கு. இது இப்ப அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகுது. இதுதான் மிகப்பெரிய யுத்தமாக மாறும். இப்போ இதுக்கான காரியங்கள் எல்லாம் இனி வருகிற நாட்கள்ல நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழு எல்லாம் இனி யுத்தங்கள் வருஷமா தான் இருக்கும். மூன்றாம் உலக யுத்தம் மிகப்பெரிய அளவில் வரும். அதோடைய ஆரம்ப கட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுல நடந்துச்சு. இதுதான் பட்டயத்தினாலும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இது இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாக நடக்கிற யுத்தம். இதை பத்தி நம்ம நேற்று தெளிவாக பார்த்துட்டோம். இதுல நமக்கு இருக்கிற ஒரு அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இஸ்ரவேல் மலைகள்ல மூன்றாவது தேவாலயத்தினுடையதான பலிபீடத்தை கட்டுவாங்க. எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லப்படுது, பைபிள்ல உள்ளது. இப்பயும் சொல்றேன், நான் தீர்க்கதரிசி இல்லை, பைபிள்ல இருக்கு. எதை பலிபீடத்தை கட்டுவாங்கன்னு ஏன் அவ்வளவு தைரியமா சொல்றேன்னா, இப்ப வாசிக்கிறது நாலாவது முத்திரை வாசிக்கிறீங்களா? அஞ்சாவது முத்திரையை வாசிங்க பார்ப்போம். ஆறு ஒன்பது பத்து வாசிங்க.
அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்தபோது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன்.
இப்ப பலிபீடம் ஒன்று வரும். மூணாவது தேவாலயத்தினுடைய பலிபீடத்தை ஃபர்ஸ்ட் கட்டுவாங்க. அந்த பலிபீடத்தை கட்டுறதை நீங்க பார்த்துட்டீங்கன்னா அஞ்சாவது முத்திரைன்னு அர்த்தம். அதான் வருகைக்கான கடைசி அடையாளம். இந்த இடத்துல கட்டுவாங்க பலிபீடத்தை, இந்த இடத்துல தான் கட்டுவாங்க அவங்க. அதை எப்படி கட்ட போறாங்களோ அது தெரியாது. அது அவங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள பிரச்சனை, நமக்கு தேவையில்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடையாளம் தான் தேவை. இந்த அடையாளங்களை வச்சுக்கிட்டு இயேசுவின் வருகைக்கு நம்ம கணிச்சுக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ இந்த இடத்தை அவங்க ரிமூவ் பண்ணிட்டு இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பலிபீடம் கட்டுவாங்க. பலிபீடத்தை கட்ட ஆரம்பிக்கிறது தான் எல்லா விதமான முடிவாக இருக்க போகிறது. ஸோ இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த பலிபீடத்தை கட்டுறதுக்குன்னா இந்த இடத்த அவங்க கை கண்ட்ரோலில் எடுக்கணும். அதுக்கான யுத்தம் தான் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. ஸோ பட்டயம். ரெண்டாவது என்ன இருக்குது? பஞ்சத்தினாலும், உலகளாவிய பஞ்சம், தண்ணி பஞ்சம், சாப்பாட்டு பஞ்சம், காத்து பஞ்சம், எல்லா பஞ்சமும் வரும். இப்போ நீங்க பார்த்தது உணவு பஞ்சம், கருப்பு குதிரை. ஆனா இப்போ சாப்பாட்டு பஞ்சம், அதாவது உணவு பஞ்சம், தண்ணி பஞ்சம், காற்று பஞ்சம் எல்லாம் வரும். அத்தனை பஞ்சமும் ஒன்றாய் நடக்கும். இது மட்டும் இல்ல, மிகப்பெரிய அளவில் உயிரினங்கள் சாகும். ஆமோஸ் சாரி சாரி ஓசியாவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், செப்பனியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ரெண்டுத்துலையும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா பெருமளவில் மிருகங்கள் சாகும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்போ அந்த காரியங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.